தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்துறை நடு துறை நிறுவனர் நம்முடைய அமைச்சர், வாழ்விட மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய தாமோ அன்பரசு அவர்களே, துறையினுடைய எங்களுடைய இயக்குனர் மதுசூதனன் ஐஏஎஸ் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே, அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களே, கருணாநிதி அவர்களே, ஈகா அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற நமது மறைமலைநகர் நகர்மன்ற தலைவர் சண்முகம் அவர்களே, செங்கல்பட்டு நகர்மன்ற தலைவர் தேன்மொழி அவர்களே, கூடுவாஞ்சேரியினுடைய நகர்மன்ற தலைவர் நமது கார்த்திக் அவர்களே.